எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டு இடங்களில் கோபப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். ஒன்று, எருசலேம் தேவாலயத்தை ஒரு வியாபார கூடமாக மக்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் மாற்றிய போது அவர்கள் மேல் கோபம் கொண்டு அவர்களை விரட்டினார் என்று நாம் வாசிக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி, சிறு குழந்தைகளை இயேசுவிடம் கொண்டு வருகின்றார்கள். சீடர்கள் அவர்களை தடுக்கின்றார்கள். இயேசு அவர்களை அதட்டினார், கோபப்பட்டார். பிறகு சிறு பிள்ளைகளை தொட்டு அவர்களுக்கு ஆசி வழங்கினார் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் தொலைக்காட்சிகளிலும் செய்தித்தாள்களிலும் குழந்தைகளை பற்றி பல நிகழ்வுகள் நாம் கேட்கிறோம், வாசிக்கிறோம், பார்க்கிறோம். ஒரு சில குழந்தைகளுடைய செயல்கள் நம்மை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய செயல்கள் இருக்கின்றன. ஒரு சில குழந்தைகளுடைய செயல்கள் நம்மை மகிழ்ச்சி இல்லாமல் படுத்தக்கூடிய செயல்களாக இருக்கலாம். செய்தித்தாள்களில் அடிக்கடி வருகிற நிகழ்வுகள் இரண்டு விதமாக இருக்கின்றன. குழந்தைகள் அதிக அறிவு திறமையோடு இருக்கிறார்கள் என்பது ஒருபுறம், ஒரு சில இடங்களில் தாய் தந்தையர்களே குழந்தைகளை கொல்வதும் நடக்கின்ற நிகழ்வாகத்தான் இருக்கிறது. எப்படி இந்த இரண்டும் ஒரே உலகில் நடந்து கொண்டிருக்க முடியும்? குழந்தைகளை போற்றி பராமரிக்கின்ற பெற்றோர்கள் ஒரு பக்கம், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை என்றால் முதலில் கொல்லப்படுவது பெற்றெடுத்த குழந்தைகளாகத்தான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு செய்தி வரத்தான் செய்கிறது. நம்முடைய கண்களில் அது கண்ணீரை வரவழைக்கின்றது. எதற்காக நம்முடைய கண்களில் அந்த கண்ணீர் வர வேண்டும் ஏனென்றால், குழந்தைகள் மாசு மறுவற்றவர்கள். அவர்களுக்கு ஏதாவது நடந்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. நம்முடைய குடும்பங்களிலும் குழந்தைகள் இருக்கின்றார்கள். அந்த குழந்தைகள் விளையாடுகின்ற போது தவறி விழுந்தால் நிச்சயமாக நம்மால் அதை பொறுத்து கொள்ள முடியாது. உடனே ஓடோடி சென்று குழந்தையினுடைய கையையோ காலையோ தட்டிவிட்டு இன்னும் ஒருபடி மேலே போய் அழுகின்ற குழந்தையை சமாதானப்படுத்த அந்த குழந்தை எந்த இடத்தில் விழுந்ததோ அந்த இடத்தை 2 முறை கோபத்தால் தட்டி, என்னுடைய குழந்தையை விழவைத்து விட்டாயே, உனக்கு அடி என்று சொல்லி அந்த குழந்தைக்கு முன்னால் கதவையோ தரையோ 2 தட்டு தட்டினாதான் அந்த குழந்தை சிரிக்க ஆரம்பிக்கும். அந்த அளவிற்கு குழந்தைகளுக்கு ஒன்று என்றால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. குழந்தை பருவம் அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான ஒரு பருவம். இந்த உலகில் நாம் அனைவரும் அதை கடந்து வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு சில குழந்தைகள் அந்த பருவத்தை கடக்க இருக்கின்றார்கள். ஆக இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த குழந்தைகளை அதிகமாக கண்காணிக்க வேண்டும், குழந்தைகளை பற்றி அதிகமாக போதனையில் ஈடுபட வேண்டும் என்பது நம்மால் சிந்திக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. குழந்தைகளை பற்றி அதிகமாக அவர் எடுத்துக்காட்டியிருக்கிறார். இன்று நற்செய்தியிலும் கூட இந்த குழந்தைகளைப் போல நீங்கள் மாற வேண்டும், இந்த குழந்தைகளைப் போல உங்களை நீங்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்று பல இடங்களில் குழந்தைகளை அவர் மகிழ்ச்சிப்படுத்தி இருக்கிறார். குழந்தைகளை உதாரணமாக எடுத்துக்காட்டி இருக்கின்றார். ஜப்பான் நாட்டு மக்கள் தன்னலத்தை நாடாமல் பிற நலத்தோடு வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது எப்படி முடியும் என்பதற்கு அவர்களுக்கு பழங்காலத்தில் ஒரு நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வு இன்றும் குழந்தைகள் படிக்கின்ற பாடப்புத்தகத்தில் அந்த நிகழ்வு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் அங்கு படிக்கின்ற எல்லா குழந்தைகளும் தன்னலத்தை நாடாமல் பிற நலத்தை நாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வு என்ன என்றால், ஒரு முறை ஒரு கிராமத்தில் ஒரு தாய் 2 குழந்தைகளை வைத்துக்கொண்டு அந்த குழந்தைகளுக்கு சோறு ஊட்டி கொண்டிருக்கின்றார். அப்போது எதிர்பார்த்த விதமாக எதிரி நாட்டிலிருந்து படை வீரர்கள் குதிரைகளில் அந்த ஊருக்குள் நுழைந்து விட்டார்கள். கண்களில் படுகின்ற சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாவற்றையும் தங்களுடைய வாளினால் வெட்டி வீழ்த்தி கொண்டே போகிறார்கள். எங்கு பார்த்தாலும் மரண ஓலம். ஒவ்வொருவரும் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தொலைதூரத்தில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாய் தன்னுடைய 2 குழந்தைகளை வைத்துக் கொண்டிருக்கிறாள். தனக்குள்ளாக நினைத்தாள், 2 குழந்தைகளையும் தூக்கி கொண்டு ஓடினால் நிச்சயமாக எதிரி நாட்டு படை வீரர்கள் தன்னையும் கொல்லலாம், தான் வைத்திருக்கின்ற குழந்தைகளையும் கொல்லலாம். அதனால் காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு ஓடினால் எளிதாக ஓடி தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு குழந்தையை இறக்கி விட்டுவிட்டு ஒரு குழந்தையோடு அந்த தாய் ஓடோடி சென்று தன்னை மறைத்து கொண்டாள். எதிரி நாட்டு படை வீரர்கள் வந்தார்கள். இறக்கி விடப்பட்ட அந்த குழந்தையும் ஈவு இரக்கம் இல்லாமல் வெட்டி வீழ்த்தினார்கள்.
இந்த நிகழ்ச்சிகளை ஒரு மனிதர், ஒரு பெரியவர் வீட்டிற்கு பின்னால் மறைந்து பார்த்து கொண்டே இருந்தார். எதிர்நாட்டு வீரர்கள் தங்களுடைய கடமையை மகிழ்ச்சியாக முடித்துவிட்டு அந்த ஊரை சூறையாடிவிட்டு அப்படியே சென்று விட்டார்கள். ஒரு சில நேரங்கள் கழித்து அந்த பெரியவர் இந்த தாயை பார்த்து சொன்னார், நீ எல்லாம் ஒரு தாயா? உனக்கு இரக்கம் இல்லையா? உனக்கு 2 குழந்தைகள் தானே, ஏன் இந்த பாகுபாடு? ஒரு குழந்தையை விட்டுவிட்டு இன்னொரு குழந்தையை தூக்கி சென்றாயே, ஏன் நீ இந்த குழந்தையை பெற்றெடுக்காமல் இருந்திருக்கலாமே என்று அந்த பெரியவர் இந்த தாயை பேச விடாமல் திட்டிக்கொண்டே இருந்தார். அந்த தாய் எதுவும் பேசாமல் அமைதியாக கேட்டுக்கொண்டே இருந்தாள். கடைசியாக அந்த பெரியவர் எல்லாம் பேசி முடித்த பின்பு அந்த தாய் பதில் சொன்னாள், என்னால் 2 குழந்தைகளையும் தூக்கி கொண்டு ஓட முடியாது. அப்படி நான் ஓடி இருந்தால் சிறிது தூரத்திலேயே எதிரி நாட்டு படை வீரர்கள் என்னையும் கொன்றிருப்பார்கள், என்னுடைய குழந்தைகளையும் கொன்றிருப்பார்கள். அதனால் தான் ஒரு குழந்தையை விட்டுவிட்டு இன்னொரு குழந்தையை தூக்கி கொண்டு ஓடினேன். இன்னொரு காரியத்தையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் எந்த குழந்தையை இறக்கிவிட்டேனோ அது நான் பெற்றெடுத்த குழந்தை. நான் கையில் தூக்கி கொண்டு ஓடோடி வந்தேனே, அது என்னுடைய குழந்தை அல்ல. என்னுடைய பக்கத்து வீட்டில் ஒரு தாய் அந்த குழந்தையை என்னிடம் பார்க்க சொல்லிவிட்டு அவள் வேலை பார்க்க சென்றாள். அந்த குழந்தை என்னுடைய குழந்தையாக பாவித்து நான் சோறு ஊட்டி கொண்டேன். அப்போதுதான் அவர்களை பார்த்தேன். என்னை நம்பி ஒரு தாய் விட்டு சென்று இருக்கிறாளே என்று சொல்லிதான் என்னுடைய குழந்தையை கீழே இறக்கிவிட்டு அவள் நம்பிக்கையோடு விட்டு சென்ற அந்த குழந்தையை நான் காப்பாற்றியிருக்கிறேன் என்று சொன்னாலாம். இந்த நிகழ்வு இன்றும் ஜப்பானிய நாட்டு பாட புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் இந்த நிகழ்வை படித்த பிறகுதான் தன்னலத்தை நாடாமல் பிற நலத்தை நாட வேண்டும் என்கிற எண்ணத்தை குழந்தைகளிடத்தில் அந்த நாட்டு பாடப்புத்தகத்திலே அழுத்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அதைத்தான் பதிவு செய்திருக்கிறார். அன்னை மரியாளும் தூய சூசையப்பரும் தன்னுடைய குழந்தையான இயேசுவுக்கு அதைத்தான் கற்றுக் கொடுத்தார்கள். உன்னுடைய வாழ்க்கையை உனக்காக வாழாமல் தன்னலத்தை நாடாமல் பிற நலத்தை நாட வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து 30 வயது வரை தன்னுடைய தாய் தந்தையோடு தான் வாழ்ந்தார். அந்த பண்பை நல்லபடியாக கற்றுக்கொண்டார். அதனால் தான் சிலுவையில் தன்னுடைய உயிரை நமக்காக கொடுத்திருக்கின்றார். ஆக நம்முடைய குழந்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்ட செல்வங்களாக இருக்கிறார்கள். நாம் வளர்ந்து விட்டோம், வாழ்ந்து விட்டோம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்மிடத்தில் குழந்தைகள் கொடுக்கப்பட்டு இருக்கின்றார்கள், கடவுளுக்கு பிரியமானவர்கள். அந்த குழந்தைக்கு ஏதாவது நாம் தவறு செய்தாலோ, தண்டித்தாலோ, ஆபத்து விளைவித்தாலோ அது கடவுளுக்கு ஒருபோதும் பிரியம் இருக்காது. தண்டனை நிச்சயமாக கொடுப்பார்.
நிச்சயம் உண்டு. ஏனென்றால் குழந்தைகள் இயேசுவால் தொடப்பட்டவர்கள், இயேசுவால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அந்த குழந்தைகள் கண்ணீரிலிருந்து ஏதாவது ஒரு கண்ணீர் வடிந்தால் அது இயேசுவுக்கு காயத்தை ஏற்படுத்தும். அதனால் தான் குழந்தைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். குழந்தைகள் கடவுளால் கொடுக்கப்பட்ட செல்வங்கள். அந்த குழந்தைகளுக்கு ஒன்றும் தெரியாது. நாம் தான் குழந்தைகளை கடவுளிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும். குழந்தைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். தன்னலத்தை நாடாமல் பிறநலத்தை நாடு, இயேசுவை போல வாழ்ந்து விடு என்று. அதே போல குழந்தைகளிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களும் நிறைய இருக்கின்றன. குழந்தைகளாக இருந்தபோது நாம் எப்படி இருந்தோம் என்று நமக்கு தெரியும். ஆனால் வயது வளர வளர நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதும் நமக்கு தெரியும். குழந்தைகளாக இருந்தபோது எதை பற்றியும் கவலைப்படவில்லை. எல்லாரையும் சார்ந்து வாழ்ந்தோம். எல்லாரிடமும் அன்பு செலுத்தினோம். எல்லாருக்கும் மதிப்பு கொடுத்தோம். எல்லாரிடத்திலும் கையை நீட்டினால் போதும் அந்த குழந்தை அப்படியே வந்துவிடும். அன்பையும் எல்லாவற்றையும் நம்பியது. ஆனால் வளர வளர குழந்தையிடத்தில் என்னென்ன பண்புகள் எல்லாம் நம்மிடம் இருந்ததோ அந்த பண்புகள் எல்லாம் அப்படியே மறைந்து விட்டன. யாரையும் நம்பாதே கற்றுக் கொடுக்கிறோம். யாரிடமும் பாசம் வைக்காதே கற்றுக் கொடுக்கிறோம். யாரையும் நட்புறவோடு பழகாதே கற்றுக் கொடுக்கிறோம். யாரிடமும் செல்லாதே, எதையும் கொடுக்காதே, எதையும் பகிர்ந்து கொள்ளாதே, நீ மட்டும் வாழ்ந்து விடு, சுயநலமாக இருந்து விடு, இதுதான் உலகம், ஒதுங்கி வாழ்ந்து விடு. இப்படி நாம் பல நேரங்களில் நாம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, பருவம் ஒன்றுதான், பிறகு எப்படி மாறி போனது? மற்றவர்கள் வாழ்கிறார்கள் என்பதற்காக நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் வாழ்க்கை என்பது கடவுள் கொடுத்த ஒன்று. அது எப்படி வேண்டுமென்றாலும் மாற்றி அமைக்கப்படலாம், எப்போது வேண்டுமென்றாலும் எடுத்துக்கொள்ளப்படலாம். கடவுளுக்கு மட்டுமே உரிய அதிகாரம், நம்மால் அதை தீர்மானிக்க முடியாது. நான் இன்னொரு 10 வருடம் வாழ்ந்து விடலாம், ஆசைப்படலாம், அவ்வளவுதான். அது எப்படி வாழலாம், எத்தனை வயது வரை வாழலாம், அவருக்கு மட்டுமே தெரிந்த ஒன்று. அப்படி இருக்கிற போது அந்த வாழ்க்கையை குழந்தைகளைப் போல வாழ நாம் ஏன் தாமதிக்கிறோம்? குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். குழந்தைகளைப் போல நாமும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதற்காகத்தான் குழந்தையாக பிறந்தார். இல்லை அப்படின்னா அவர் ஸ்ட்ரைட்டாக 33 வயது இளைஞனாக வந்திருக்கலாமே. எதற்காக ஒரு தாயை தேர்ந்தெடுத்து குழந்தையாக பிறந்து வளர்ந்து 12 வயது, 18 வயது, 20 வயது, 30, 33 என்று அந்த பருவத்தை கடந்திருக்க வேண்டும். நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் எந்தெந்த பருவம் எப்படிப்பட்டது, எந்தெந்த பருவத்தில் நாம் மாசற்றவர்களாக இருக்கிறோம், எந்தெந்த பருவம் கடவுளுக்கு பிரியமான பருவம். ஆக குழந்தைகளை கடவுள் நேசிக்கின்றார். நாமும் குழந்தை உள்ளம் கொண்டவர்களாக மாசற்ற மனிதர்களாக வாழுவோம். இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமென்.